இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான இரண்டாவது ஒருநாள் போட்டியானது பயங்கர பரபரப்பா முடிஞ்சிருக்கு. என்ன நடந்திருக்கு இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி T20 தொடர் சமன்ல முடிச்சாங்க. அதை தொடர்ந்து தான் இப்ப KL ராகுல் தலைமையிலான இந்திய அணி ஒரு நாள் தொடரில் களமிறங்கி இருக்காங்க. அபாரமா விளையாடி இருக்காங்க. முதல் ஒரு நாள் போட்டியில மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணாங்க இந்திய அணி. இதனால இரண்டாவது ஒரு நாள் போட்டியிலையும் வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு தொடரை கைப்பற்றிடலாம். இதனாலே ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியில டாஸ் வின் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா அணி பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. அதற்கேத்த பலன் கிடைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய தொடக்க வீரரான ருத்ராஜ் கெய்க்வாட் ஆரம்பத்திலே விக்கெட் எடுத்தாங்க. ருதுராஜ் கெய்க்வாட் மொத்தமா 2 பந்துகளை 4 ரன் எடுத்து வெளியேறினாரு. இன்னொரு தொடக்க வீரரான சாய் சுதர்சனை ஒண்ணுமே செய்ய முடியல. ஃபர்ஸ்ட் ஒன் டே மாதிரி இந்த போட்டியிலையும் பயங்கரமா ஆடினாரு. பவுண்டரியில தெருக்கி விட்டுட்டே இருந்தாரு. ஒன் டவுன் வந்த திலக் வர்மா 30 பந்துகளை 10 ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுக்க KL ராகுலும் சாய் சுதர்சனும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இந்தியாவோட ஸ்கோரை டக்கு டக்குன்னு உயர்த்தினாங்க. அபாரமா விளையாண்ட Sai Sudharsan இந்த போட்டியிலே அரைசதம் கடந்தாரு. Back to back half century எடுத்து இந்திய அணிக்கு சிறந்த அறிமுகம் கொடுத்திருக்காரு. Sai Sudharsan மொத்தமா 83 பந்துகள் 62 ரன்கள் எடுத்து விக்கெட்டை பறி கொடுத்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் 7 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு சஞ்சு சாம்சன். மொத்தமா 23 பந்துகளை 12 ரன்கள் எடுத்து வெளியேற அரைசதம் கடந்து அற்புதமா ஆடிக்கிட்டு இருந்த கேப்டன் KL ராகுல் மொத்தமா 64 பந்துகள் 56 ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. அதற்கு பிறகு இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட் இழந்தாங்க. ரிங்கு சிங் 17 ரன்னிலும் குல்தீப் யாதவ் ஒரு ரன்னிலும் நடைய கட்ட அக்சர் பட்டேலும் Arshdeep சிங்கும் கடைசி நேரத்துல போராட ஆரம்பிச்சாங்க. பட் அக்சர் பட்டேலோட Arshdeep Singh நல்லா விளையாண்டாரு. அக்சர் பட்டேல் 7 ரன்கள் எடுக்க Arshdeep Singh 18 ரன்கள் எடுத்தாரு. கடைசியா Avesh Khan 9 ரன்களும் முகேஷ்குமார் 4 ரன்களும் எடுக்க இந்திய அணி 46.2 ஓவர்களே ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. மொத்தமாவே 211 ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. 212 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்னு கிளம்புறாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் டே மாதிரி இந்த மேட்ச்ல இந்தியாவோட பவுலிங் மிரட்டலா இருக்கும், அடுத்தடுத்து விக்கெட் இழப்பாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஒரு மேட்ச்ல ரொம்ப சிறப்பா விளையாடிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒன் டே மாதிரி ஆடாம டெஸ்ட் மாதிரி தொடங்கினாங்க. தேவையானப்ப பவுண்டரி விளாசினாங்க. தொடக்க வீரர்களை களமிறங்கின ஹென்ரிக்ஸ், டோனி ரெண்டு பேருமே சிறப்பா விளையாண்டாங்க. இந்திய கேப்டன் KL ராகுல் ஏகப்பட்ட பவுலிங் சேஞ்சஸ் பண்ணி பார்த்துட்டாரு. பட் விக்கெட் கிடைக்கவே இல்லை. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 100 ரன்ல கடந்து போனது. ரெண்டு பேருமே அரைசதம் கடந்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு சிறந்த தொடக்கம் கொடுத்தாங்க. ஒரு வழியா பிரேக் த்ரூ கொடுத்தாரு Arshdeep Singh. ஹென்ரிக்ஸ் மொத்தமா 81 பந்துகள் 52 ரன்கள் எடுத்தாரு. அதுல 7 பவுண்டரிகள் விளாசி இருந்தாரு. இன்னொரு பக்கம் டோனி டிசோர்சியை ஒண்ணுமே பண்ண முடியல. மனுஷன் 6 பொறுமா விளாசிக்கிட்டே இருந்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா ஸ்கோர் உயர்ந்துகிட்டே இருந்துச்சு. அவருக்கு கை கொடுக்க உள்ள வந்தாரு வேந்தர் துசன். அபாரமா அற்புதமா விளையாண்ட Tony de Zorzi சிறப்பான ஒரு செஞ்சுரி எடுத்தாரு. சவுத் ஆப்பிரிக்கா பக்கம் மேட்சை ஒன் சைடாவே கொண்டு போயிட்டாரு. அதற்கு பிறகும் கூட பொறுமையாவே இந்த மேட்சை கொண்டு போனாங்க. கடைசி கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு வேந்தர் துசன். மொத்தமா 51 பந்துகளை 36 ரன்கள் எடுத்திருந்தாரு. பெருசா இந்தியாவால எதுவுமே செய்ய முடியல. இதனால சவுத் ஆப்பிரிக்கா அணி இந்த போட்டியில 42.3 ஓவர்களே 215 ரன்கள் எடுத்துட்டாங்க. 2 விக்கெட்டை மட்டும்தான் இழந்தாங்க. இதனால 8 விக்கெட் தேசத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணிருக்காங்க. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த Tony de Zorzi 122 பந்துகளை 119 ரன்கள் எடுத்தாரு. அதுல 6 சிக்ஸர்களையும் 9 பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கேப்டன் ஏடம் மார்கரம் அவரோட பங்குக்கு 2 ரன்கள் எடுத்திருந்தாரு. இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு ரிங்கு சிங், Arshdeep Singh தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க.
இந்திய அணி சார்பா மொத்தமா 8 பவுலர்கள் பந்து வீசியும் கூட சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்த முடியல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். 3 போட்டிகள் கொண்ட இந்த ஒரு நாள் தொடரானது இப்போதைக்கு 1-1 அப்படின்ற கணக்குல சமன்ல இருக்கு. கடைசி ஒரு நாள் போட்டியில எந்த அணி வின் பண்றாங்களோ அந்த அணி தான் தொடரோட வெற்றியாளர். கடைசி போட்டியில எந்த அணி வின் பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்மளும் பொறுத்திருந்து பார்ப்போம்.